ஈ.வெ.ராமசாமி எப்போதும் ஒரு விஷயம் குறித்து பேசுவதாக இருந்தால். அது பற்றி முழுமையாக தெரிந்து வைத்து பேச வேண்டும் என்கிற அறிவை சிறிதளவு கூட கொண்டிருந்தவர் கிடையாது என்பதுதான் உண்மை. அதனாலேயே தான் ஒரு சமயம் பேசியதிலிருந்தே இன்னொரு சமயம் அசிங்கமாக முரண்படுவார். முக்கியமாக மதங்கள் குறித்த முழுமையான அறிவு அவருக்கிருந்ததா எனக் கேட்டால். இல்லையென்று தான் தயவு தாட்சண்யமின்றி சொல்வோம். முஸ்லிம் மதம் குறித்து பௌத்தம் குறித்து புரிதலில்லாமல் பேசிய ஈ.வெ.ராமசாமியின் போலி பகுத்தறிவை இங்கே பார்ப்போம். மக்களின் நன்மைக்காக பாடுபடும் முஸ்லிம் தலைவர்கள் என்கிற தலைப்பில் பதினைந்து டிசம்பர் பத்தொன்பது நாள் விடுதலையில் ஈ.வெ.ராமசாமியின் உரை ஒன்று வெளியாகி இருந்தது. அதில் நபிகள் நாயகம் அவர்கள் பிறப்பைப் பற்றியும். அவர் சேவையைப் பற்றியும் மிக அருமையாக பேசப் பட்டது. எனக்கு முன் பேசியவர்கள் முஸ்லிம் மதம் கத்திமுனையால் பரப்பப்பட்டது என்று எதிரிகள் கூறி வருவது தப்பு என்பதற்கு பல சமாதானங்கள் கூறினார்கள். மகமதிய மதம் கத்தி முனையால் பரப்பப்பட்டதா இல்லையா என்பது பற்றி எனக்குத் தெரியாது. என்கிறார் ஈ.வெ.ராமசாமி. ஒரு மதத்தைப் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல். அதன் உயர்வு தாழ்வு பற்றி பேசினால் அதில் நியாய உணர்வு இருக்குமா. எனக்கு முன் பேசியவர்கள் முஸ்லிம் மதம் கத்திமுனையால் பரப்பப்பட்டது என்று எதிரிகள் கூறி வருவது தப்பு என்பதற்கு பல சமாதானங்கள் கூறினார்கள். என்கிறார் ஈ.வெ.ராமசாமி. ஒரு விஷயம் குறித்து இருவேறு கருத்து இருந்தால். அதில் எந்த கருத்து உண்மை என்று பகுத்தராய்ந்து பதில் சொல்ல வக்கின்றி. மகமதிய மதம் கத்தி முனையால் பரப்பப்பட்டதா இல்லையா என்பது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. என்று சொல்வதற்கு ஈ.வெ.ராமசாமி பகுத்தறிவாளி வேஷம் ஏன் போட வேண்டும். ஒரு மதக்கூட்டத்தில் கலந்து கொள்வதாக இருந்தால். அது குறித்து அ முதல் அக்கு வரை தெரிந்து கொண்டு பேசினால்தானே ஒருவன் மெய்யான பகுத்தறிவாதி. வாள் முனையில் பரப்பப்பட்டதாக இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். அதை படித்துணர்ந்து தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டியதுதானே ஒரு பகுத்தறிவாதியின் கடமை. பகுத்தறிவு எதற்குள்ளது மகமதிய மதம் கத்தி முனையால் பரப்பப்பட்டதா இல்லையா என்பது பற்றி எனக்குத் தெரியாது.
என சொல்வதற்கா உள்ளது. இதே போல் தான் பௌத்தத்தைப் பற்றியும் அரைவேக்காட்டாக தெரிந்து கொண்டு பேசப்போனது. ஒரு முறையில் பௌத்த மாநாடு பர்மாவில் நடந்தது. அதில் கலந்து கொள்ள ஈ. வே. ராமசாமி கிளம்பினார். அங்கே ஈ. வே. ராமசாமியின் அபிமானியாக இருந்த பாவலர் நாரா நாச்சியப்பன் என்பவர். பர்மாவில் பெரியார் என்கிற தலைப்பில் எழுதிய நூலில் கூறியது. நூலாசிரியரிடம் ஈ. வே. ராமசாமி கேட்கிறார். இருக்கின்ற மதங்களிலே புத்தமதம் சிறந்ததாகத் தெரிகின்றது. நீ என்ன நினைக்கிறாய்? அதற்கு நூலாசிரியர் கூறியது. புத்தர் தோற்றுவித்த புத்த சங்கம் மிகச் சிறந்ததுதான். ஆனால் இன்றுள்ள புத்தமதம் தெய்வநம்பிக்கையில்லாத புத்தரையே தெய்வமாக்கிவிட்டது. புத்தர் எது எது கூடாதென்று சொன்னாரோ அதையெல்லாம் செய்யும் மதமாக இருக்கிறது. மறுபிறப்பில் நம்பிக்கையில்லாத புத்தர் பல பிறப்பு பிறந்ததாக சாதக கதைகள் கூறுகின்றன. இன்றுள்ள புத்த பிட்சுக்கள் ஜோதிடம் பார்க்கிறார்கள். மக்களுக்கு மந்திரவாதிகளாக பில்லி சூனியம் ஆக்குபவர்களாகவும் நீக்குபவர்களாகவும் செயல்படுகிறார்கள். தங்கள் காலடியில் மக்கள் தெய்வமாக விழுந்து வணங்குவதை பெருமையாகக் கருதுகிறார்கள். மக்களோ புத்த பிட்சுக்கள் தெய்வ அருள் பெற்றவர்கள் என்றும். அவர்களுக்குச் செய்யும் தொண்டு மோட்சத்தில் சேர்க்கும் என்றும் நம்புகிறார்கள். இங்குள்ள பெண்கள் தங்கள் கூந்தலை விரித்துப்போட்டு அதன் மீது பிட்சுக்கள் பாதம் பட நடந்து போவதால் சுவர்க்கத்தில் இடங்கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். பேய் பிடித்தல் பேய் விரட்டல் முதலியவை தொடர்ந்து நடைபெறுகின்றன. சிறு தெய்வ வணக்கம் சிறிதும் குறைய வில்லை. சிறு தேவதைகளுக்கு நடக்கும் பூசைகளும் குறையவில்லை. இதனைக் கேட்டுவிட்டு புத்த மதம் இவ்வளவு மோசமாக இருக்கிறதா? என்று ஈ. வே. ராமசாமி வியப்படைந்ததாக நூலாசிரியர் தெரிவிக்கிறார். சிறுபிள்ளைத்தனமாக இல்லை ஈ. வே. ராமசாமியின் கேள்வி. இந்த அளவுக்கு தான் இருந்துள்ளது உலக மதங்கள் குறித்த ஈவெராமசாமியின் அறிவு. தான் வக்காலத்து வாங்குகிற மதங்களின் தற்கால யோக்கியதை எவ்வாறுள்ளது என தெரியாமலே ஈ. வே. ராமசாமி பௌத்தத்தை ஆதரித்த வண்ணம் இருந்திருக்கிறார். முஸ்லிம்கள் விஷயத்திலும் அந்த முட்டாள்தனமே இருந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது களின் துவக்க ஆண்டுகளிலேயே மூலதனம் நூலையும். அமெரிக்க பகுத்தறிவாதி இங்கர்சாலின் நூல்களையும் தமிழில் ஈ. வே. ராமசாமியின் குடியரசு வெளியிட்டதாக சொல்வார்கள். அப்படி இருக்கும்போது ஆங்கில மொழியில் வந்த இஸ்லாமிய வரலாற்றை தெரிந்து கொண்டு. மகமதிய மதம் கத்தி முனையால் பரப்பப்பட்டதா என்கிற கேள்விக்கு பதில் சொல்லி இருக்க வேண்டும். கிறிஸ்தவத்தைப் பற்றி இங்கர்சால் பெர்னார்ட் ரசல் எழுதிய நூல்களை எல்லாம் மொழி பெயர்த்து வெளியிட்டவர்கள் ஏன் அது போல் வந்த முஸ்லிம் மதம் பற்றிய நூலை வெளியிடவில்லை. பயத்தை தவிர வேறென்ன காரணமிருக்க முடியும்.
இஸ்லாம் வாள் முனையில் பரப்பப்பட்டதா இல்லையா என தெரியாது என சொன்ன ஈ. வே. ராமசாமிக்கும். அவர் சொன்னதை வேதவாக்காக கருதும் அவர் அடிமைகளுக்காகவும் நாம் தொகுத்து வழங்குவது இதோ சில ஹதிஸ் வாசகங்கள் தெளிவாக கூறுகிறது. ஒவ்வொரு சமூகத்தவர்களையும் எப்படியெல்லாம் போரிட்டு மதம் மாற்ற வேண்டும் என கூறுகிறது. தி. க ஆசாமிகள் ஒருவருக்கு கூட இந்த வசனங்கள் கண்ணில்படவில்லையானால். கண் மருத்துவரை அல்லது அறிவு மருத்துவரை போய் சந்திக்க வேண்டாமா. ஈ. வே. ராமசாமி காலத்தில் தான் அறிவு வளரவில்லை. கி. வீரமணி காலத்திலாவது வளர வேண்டாமா. நான் சொந்தப்புத்தியில் சிந்திக்க மாட்டேன். ஈ. வே. ராமசாமி புத்தியில் தான் சிந்திப்பேன் என முட்டாளாகவே இருந்தால் எப்படி. சாஸ்திரங்களை பின்பற்றுபவனுக்கும் ஈ. வே. ராமசாமியை பின்பற்றுபவனுக்கும் என்ன வித்தியாசமுள்ளது. ஈரோட்டு கண்ணாடியை தூக்கி எறியாதவரை எந்த உண்மையும் அவனுக்கு தெரியாது. இனி வாள் முனையில் பரவியதா இஸ்லாம் என்கிற கேள்விக்கு இஸ்லாமிய பகுத்தறிவாதிகள் தரும் பதில் இது. ரோமர்களுடன் போரிடுதல் பற்றி. ஆயிரத்து இருநூற்று அறுபது. உமைர் இப்னு அஸ்வத் அல் அன்சி ரஹ் அறிவித்தார். உபாதா இப்னு சாமித் ரலி ஹிம்ஸ் கடற்கரையில் தம் கட்டிடம் ஒன்றில். தம் மனைவி உம்முஹராம் ரலி அவர்களுடன் தங்கியிருந்தபோது அவர்களிடம் நான் சென்றேன். அப்போது உம்முஹராம் ரலி எம்மிடம் அறிவித்தார்கள். நபி ஸல் அவர்கள் என் சமுதாயத்தினரில் முதலில் கடலில் சென்று புனித போர் புரியும் படையினர் சொர்க்கம் புகுவதற்கான தகுதியை ஏற்படுத்தினார்கள் என்று கூறினார்கள். இதைச் செவியுற்ற நான் இறைத்தூதர் அவர்களே. நான் அவர்களில் ஒருத்தியா. என்று கேட்டேன். நபி ஸல் அவர்கள் நீங்கள் அவர்களில் ஒருவர் தாம் என்று பதிலளித்தார்கள். பிறகு நபி ஸல் அவர்கள் என் சமுதாயத்தினரில் சீசருடைய நகரத்தின் பழைய கான்ஸ்டாண்டி நோபிள் அல்லது தற்போதைய இஸ்தான்பூலின் மீது படையெடுக்கும் முதலாவது படையினர் மன்னிக்கப்பட்டவர்கள் ஆவர் என்று கூறினார்கள். அவர்களில் நானும் ஒருத்தியா. இறைத்தூதர் அவர்களே. என்று கேட்டேன். நபி ஸல் அவர்கள் இல்லை என்று பதிலளித்தார்கள். யூதர்களுடன் போரிடுதல். ஆயிரத்து இருநூற்று அறுபத்தொன்று. முஸ்லிம்களாகிய நீங்கள் யூதர்களுடன் போரிடுவீர்கள். எந்த அளவுக்கென்றால் அவர்களில் ஒருவர் கல்லின் பின்னால் ஒளிந்து கொள்ள. அந்தக் கல் அல்லாவின் அடியானே. இதோ என் பின்னால் ஒரு யூதன் இருக்கிறான். அவனைக் கொன்று விடு என்று கூறும் என்று இறைத்தூதர் ஸல் அவர்கள் கூறினார்கள்.
மற்றொரு அறிவிப்பில் நீங்கள் யூதர்களுடன் போரிடாதவரை இறுதி நாள் வராது. எந்த அளவிற்கென்றால் கல்லின் பின்னால் யூதன் ஒருவன் ஒளிந்து கொண்டு இருப்பான். அந்தக் கல் முஸ்லிமே! இதோ என் பின்னே ஒரு யூதன் ஒளிந்து கொண்டு இருக்கிறான். அவனை நீ கொன்று விடு என்று கூறும் என அபூ ஹுரைரா ரலி அறிவித்தார். துருக்கியருடன் போர். ஆயிரத்து இருநூற்று அறுபத்திரண்டு. சிறிய கண்களும் சிவந்த முகங்களும் குட்டையான சப்பை மூக்குகளும் கொண்ட துருக்கியர்களுடன் நீங்கள் போர் புரியாதவரை இறுதிநாள் ஏற்படாது. அவர்களின் முகங்கள் தோலால் மூடப்பட்ட கேடயங்களைப் போன்று இருக்கும். முடியாலான செருப்புகளை அணிந்திருக்கும் ஒரு சமுதாயத்தினருடன் நீங்கள் போர் புரியாதவரை இறுதி நாள் ஏற்படாது. என்று இறைத்தூதர் ஸல் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலி அறிவித்தார். ஆக ஒரு பகுத்தறிவாதி என்பவன் ஒரு மதத்தைப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால். அந்த மத அடிப்படைவாதிகள் கூறுவதை நம்ப வேண்டாமா அல்லது அந்த மதத்தில் பிறந்து வளர்ந்து. அந்த மதத்தைக் கரைத்து குடித்த நாத்திகவாதிகள் சொல்வதை நம்ப வேண்டுமா. அந்தோ பரிதாபம் பகுத்தறிவாதி ஈ வெ ராமசாமிக்கு யார் சொல்வதை நம்ப வேண்டும் என்கிற புரிதலுமில்லை அறிவுமில்லை. ஆனால் அறிவுலக ஆசான் என்கிற அடைமொழிக்கு மட்டும் வெட்க மானமின்றி சொந்தம் கொண்டாடி கொள்கிறார்கள். மேலும் எந்தவொரு மதத்தின் யோக்கியதையையும் தெரிந்து கொள்ள வேண்டுமானால். அது சிறுபான்மையாக இருக்கிற இடத்தில் எப்படியிருக்கிறது என பார்க்கக்கூடாது. பெரும்பான்மையாக உள்ள இடத்தில் தான் அதன் லட்சணத்தை பார்க்க வேண்டும். இது பகுத்தறிவாதிகளுக்கேயான பாலபாடம். அந்த பாலபாடத்தையே ஒழுங்காக ஈ வெ ராமசாமி கற்று தந்த பகுத்தறிவில் கற்றுக் கொள்ளவில்லை. இன்றைக்கு எந்தெந்த மதம் எப்படி என அந்த மதத்தில் இருப்பவனைவிட அடுத்த மதத்தவன் அதிகம் தெரிந்து வைத்திருக்கிறான். விஞ்ஞானம் அந்த வசதியை தந்துள்ளது. ஈ வெ ராமசாமி காலத்தில் அந்த வசதி கிடையாது. அதனால் அன்றைக்கு ஈ வெ ராமசாமி முட்டாள்தனமாய் கூறியதை. இன்றைக்கு தி க வினரின் விடுதலை பத்திரிகை மீள் பதிவு செய்கையில். ஈ வெ ராமசாமி கூறியதில் காலத்துக்கு ஒவ்வாத கருத்துகள் கொண்டிருப்பதைத் தவிர்த்தால் ஈ வெ ராமசாமி தான் மானக்கேட்டிலிருந்து தப்பிப்பார். ஈ வெ ராமசாமி கூறியதையும் இன்றைக்கு நிகழ்கிற சம்பவத்தையும் ஒப்பிடும்போது. ஈ வெ ராமசாமியின் கேடு கெட்ட பகுத்தறிவை நினைத்து நகைக்காமல் இருப்பானா.
மகமதிய மதம் கத்தி முனையால் பரப்பப்பட்டதா இல்லையா என்பது பற்றி எனக்குத் தெரியாது. என்கிற அந்த கட்டுரையில் ஈ வே ராமசாமி இந்து மதம் குறித்தும் பேசுகிறார். இன்று ஒவ்வொரு மார்க்கத்தினுடைய சரித்திரமும் அந்தந்த மதங்கள் வாளாயுதம் இல்லாமல் வளர்ந்ததாக கூறவில்லை. ஏன் அதிக தூரம் போகவேண்டும். இந்து மதத்தை எடுத்துக் கொள்வோம். அது அன்பினால் பரப்பப்பட்டதா. சன்மார்க்கத்தால் பரப்பப்பட்டதா. ஜீவகாருண்யத்தால் பரப்பப்பட்டதா. அதைப் பற்றித் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் மதுரையில் வருடா வருடம் நடைபெற்றுவரும் திருவிழாவை பாருங்கள். அங்கு எட்டாயிரம் சமணர்களை கழுவேற்றியதையே காட்டப்படுகிறது. இது எதை காட்டுகிறது. அன்பையா. ஜீவ காருண்யத்தையா. சன்மார்க்கத்தையா. இனி வைணவ மதத்தை எடுத்துக் கொள்வோம். அந்த மதக்காரர்கள் மற்ற கோயில்களை இடித்துக் கொள்ளை அடித்தே அவர்கள் கோயில்களைக் கட்டினார்கள் எனப் பெருமையாகப் பேசிக் கொள்கிறார்கள். அதற்குச் சீரங்கம் கோவிலே உதாரணமாகும். இப்படியெல்லாம் இருக்க ஒரு மதத்தினர் மற்ற மதத்தினரை ஏன் பரிகசிக்க வேண்டும். ஈ வே ராமசாமி குடியரசு ஜூன் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது. ஒரு மதத்தினர் இன்னொரு மதத்தினரை ஏன் பரிகசிக்க வேண்டும். என சொல்லக்கூடிய ஈ வே ராமசாமி ஒரு மதக்கூட்டத்திற்கு போய் ஒரு மதத்தை மட்டும் குற்றம் சொல்லிவிட்டு. இன்னொரு மதத்தைப் பற்றி எனக்கொன்றும் தெரியாது என சொன்னால். அவரறிவு வெங்காய அறிவாக பித்தலாட்டம் நிரம்பியதாக தானே இருக்கும். ஒரு மதக்காரர்கள் மற்ற மதக்கோவில்களை இடித்தார்கள் என யோக்கியனை போல் பேசிய ஈ வே ராமசாமியின் யோக்கியதை என்ன. காந்தி சிலையை உடைக்கச் சொன்னதும் பிள்ளையார் சிலையை உடைத்ததும் வள்ளுவன் படத்தைக் குப்பையில் எறியச் சொன்னதுமே தானே. மேலும் சுத்தமான திராவிட ஆட்சியில் இந்த தெய்வங்கள் எல்லாம் ஒழிக்கப்படும் என சொல்லவில்லையா ஈ வே ராமசாமி. பகுத்தறிவாதி என சொல்லி கொள்கிற இந்த ஈ வே ராமசாமியின் அறிவோக்கியதையே இந்த லட்சணத்திலிருக்கிறபோது. ஒன்றின் அழிவின் மீது இன்னொன்று உதயமாகும் என்பதாக சொல்லப்படும் மதங்களைக் குற்றம் சொல்வது. ஈ வே ராமசாமியின் போலி பகுத்தறிவை தானே அடையாளப்படுத்துகிறது. நீங்கள் பகுத்தறிவாதியாக இருப்பதால் தான் இத்தனை கேள்விகள் கேட்பதும் இத்தனையையும் எடுத்துரைப்பதும். எல்லா மதத்தின் யோக்கியதையும் அது தானே. கிறிஸ்தவத்தின் யோக்கியதை மட்டும் என்னவாம். அதையும் பார்த்துவிடுவோம். அப்போது தான் உண்மை பேச முடியும். மத்தேயு பத்து முப்பத்து நான்கு முதல் முப்பத்தாறு, முப்பத்து நான்கு பூமியில் சமாதானத்தை உண்டாக்க வந்தேன் என்று நினைக்காதீர்கள். சமாதானத்தை அல்ல பிரிவினையையே உண்டாக்க வந்தேன். முப்பத்தைந்து அப்பாவுக்கு விரோதமாக மகனையும் அம்மாவுக்கு விரோதமாக மகளையும் மாமியாருக்கு விரோதமாக மருமகளையும் பிரிக்க வந்தேன்.
முப்பத்தாறு சொல்லப்போனால் ஒருவருக்கு அவருடைய குடும்பத்தாரே எதிரிகளாக இருப்பார்கள். முப்பத்தேழு என்மேல் காட்டும் பாசத்தைவிட தன் அப்பாவிடமோ அம்மாவிடமோ அதிக பாசம் காட்டுகிறவன் எனக்குச் சீஷனாக இருக்க முடியாது. என்மேல் காட்டும் பாசத்தைவிட தன் மகனிடமோ மகளிடமோ அதிக பாசம் காட்டுகிறவன் எனக்குச் சீஷனாக இருக்க முடியாது. எசேக்கியேல் ஐந்து அதிகாரம் என்ன கூறுகிறது என்றால். பதினேழு. பஞ்சத்தையும் உன்னை பிள்ளையில்லாமற் போகப்பண்ணும் துஷ்டமிருகங்களையும் உங்களுக்கு விரோதமாக அனுப்புவேன். கொள்ளை நோயும் இரத்தஞ்சிந்துதலும் உன்னில் சுற்றித்திரியும். பட்டயத்தை நான் உன்மேல் வரப்பண்ணுவேன். கர்த்தராகிய நான் இதைச் சொன்னேன் என்றார். இதில் எந்த மதம் உசத்தி? எந்த மதம் தாழ்த்தி? ஆனால் பகுத்தறிவாதி என சொல்லி கொள்கிற ஈ வே ராமசாமி இவ்வளவையும் தெரிந்து கொண்டு என்ன சொன்னார்? கிறிஸ்தவ ஆபாச முட்டாள்தனங்களைப் பற்றி நமக்கு கவலை இல்லை. ஏனெனில் கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் பகுத்தறிவுக்கு மதிப்பு கொடுப்பவர்களாகி விட்டார்கள். அவர்கள் வாழ்க்கைக்கோ மன உணர்ச்சிக்கோ சிறிதும் மதத்தை லட்சியம் செய்வதில்லை. ஆதலால் அவர்கள் மதத்தைப் பற்றி நாம் பேசுவது பயனற்றதும் முட்டாள்தனமுமாகும். குடியரசு. ஜனவரி பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது. கிறிஸ்தவம் இன்றைக்கிருக்கிற லட்சணத்தை பார்ப்பவன் ஈ வே ராமசாமி கூறியதையும் ஒப்பிட்டு பார்த்தானேயானால். ஈ வே ராமசாமியை பகுத்தறிவாதிக்கெல்லாம் பகுத்தறிவாதி என்பானா? முட்டாளுகளுக்கெல்லாம் முட்டாள் என்பானா? ஈ வே ராமசாமியை அவதூறு செய்யவில்லை. ஏன் நேர்மையான பகுத்தறிவாளியாய் இல்லாயிலிருந்தார் என கேள்வி எழுப்புகிறோம். ஒரு பகுத்தறிவாதி என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதோடு அவனின் பகுத்தறிவு எப்படி இருக்க வேண்டும் எனவும் நூற்றாண்டு கண்ட இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்னும் நாம் தான் சொல்லி தரவேண்டியதிருக்கிறது என்றால் பிழையான நபரைப் பகுத்தறிவு ஆசானாக ஏற்றதால் தானே. அதை கேட்டு தி க ஆசாமிகள் திருந்துவார்களா? ஒரு மதம் நேற்று எப்படி இருந்தது என்பதைவிட இன்று எப்படி உள்ளது என்பது தான் முக்கியம். இறந்த காலத்தில் நிகழ்த்திய அட்டூழியங்களையே இன்றைக்கும் தொடர்கிறதா என பார்த்து. இன்றைக்கும் அதைத் தொடர்கிற மதத்தை விமர்சித்தால் அவன் தான் உண்மையான பகுத்தறிவாதி. ஆனால் தி க வினரில் தான் எவனும் உண்மையான பகுத்தறிவாதி கிடையாது. ஈ வே ராமசாமி சொல்வது போல் தான் இன்று இந்து மதம் யாரையும் கழுவேற்றியதா? மும்பை, கோவை, இலங்கை, நியூயார்க் என குண்டு வைத்து மக்களை கொத்து கொத்தாக கொன்றது எந்த மதம்?
ஈ. வெ. ராமசாமி சொன்னது போல் இந்து மதம் இன்றில்லை. பைபிளில் குறிப்பிட்டது போலும் கிறிஸ்தவம் இன்று இல்லை. நேற்று இருப்பது போல் இன்றும் வெறி பிடித்து அலையும் மதம் எது. விமர்சிக்கப்பட வேண்டியது யார் என தி.க வினருக்கு தெரியாதா. உலக நாடுகளை தி.க ஆசாமிகள் இரண்டாக பிரிக்கட்டும். மத வன்முறை செய்யும் மதங்கள் எவை. எவை. செய்யாத மதங்கள் எவை. எவை. என உண்மையான பகுத்தறிவுடன் பார்க்கட்டும். மத வன்முறையால் மக்களை அகதிகளாக்கும் மதம் எது என பார்க்கட்டும். படிப்பதற்கும் வேலைக்கும் வெளிநாட்டுக்கும் போகிறவன் யார். பயங்கரவாத தாக்குதல் மத வன்முறையை மேற்கொள்ள மட்டும் வெளிநாட்டுக்கு போகிறவன் யார் என்றெல்லாம் பார்த்தால். ஈ. வெ. ராமசாமியின் கருத்துகள் எவ்வளவு மடத்தனமானது. அவரும் எவ்வளவு நோய்வாய்ப்பட்ட அறிவை கொண்டவர் என்பது விளங்கும்.